ஆம் ஆத்மியோட பீரியடில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நரேந்திர மோடியே மீண்டும் பிறந்து வந்தால் கூட டெல்லியில் என்னை தோற்கடிக்க முடியாது அப்படின்னு ஆணவத்தின் உச்சத்தில் பேசினார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்.
मैं नरेंद्र मोदी जी को कहना चाहता हूं, मोदी जी इस जन्म में तो आप हमको नहीं हरा सकते दिल्ली के अंदर आम आदमी पार्टी को। आपको दूसरा जन्म लेना पड़ेगा, इस जन्म में तो नहीं हरा सकते आप आम आदमी पार्टी को दिल्ली में।
ஆனால் இன்று என்ன ஆச்சு? என்னாச்சு? அரவிந்த் கெஜ்ரிவாலே எம்எல்ஏ கூட இல்லை. ஆம் ஆத்மி தோத்தது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆம் ஆத்மி தோத்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து எம்எல்ஏ கூட இல்லை, எம்எல்ஏ கூட இல்லை. அதே மாதிரி மணிஷ் சிசோடியாவும் எம்எல்ஏ கூட இல்லை இன்னைக்கு. அந்த அளவுக்கு கர்மா is boomerang அப்படின்றது உண்மை. ஓகேவா? சும்மா ஆட்சியில் இருக்கோன்றதுக்காக வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது, சும்மா சௌரியத்துக்கு சவால் விட்டு தெரியக்கூடாது.